இன்னைக்கு தான் எனக்கு ஹெச்பிவி பத்தி தெரிய வந்தது. Human papilloma virus H P V ஒரு காமன் இன்ஃபெக்ஷன். இது நெருக்கமா உள்ள ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் மூலமா பரவுறது. ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் அதிக அளவுல டீனேஜர்ஸ் அண்ட் டுவெண்ட்டிஸ் வயதுல இருக்கிறவங்க கிட்ட தான் காணப்படுது. அவங்களுடைய ஜெண்டர் என்னவா இருந்தாலும் சரி. பெண்களுக்கு சர்விக்கல் கேன்சர் வரதுக்கான மிகவும் முக்கியமான காரணம் ஹெச்பிவி தான். இந்தியாவுல ஒவ்வொரு நாளும் இந்த கேன்சர் நமக்கு நெருக்கமான பெண்களின் உயிரை பறிச்சுட்டு இருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கு ஹெச்பிவியால genital warts, oral and anal cancer வர வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு அறிகுறியும் இல்லாம ஹெச்பிவியால செயல்பட முடியும். அதனால இது ஒரு சைலண்ட் கில்லர்னு சொல்லலாம். அதுக்காக கவலைப்பட வேண்டாம். ஹெச்பிவி இன்ஃபெக்ஷனை வேக்சினால ரொம்ப ஈஸியா தடுத்து நிறுத்திட முடியும். இந்த வேக்சினை எடுத்துக்கிறதுக்கான சரியான age nine to fourteen years. H P V வேக்சினை பத்தி நீங்க மேலும் தெரிஞ்சுக்கணும்னா உங்க நம்பிக்கைக்குரிய ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இப்ப நான் பண்ற மாதிரி. வாருங்கள், ஹெச்பிவியை தடுத்திட இன்றே உறுதியேற்போம்.